மட்டன் சுக்கா வறுவல் இருக்கு இல்லையா, அதை வந்து இப்போ நான் வந்து வாழைக்காலை நான் ட்ரை பண்ண போகிறேன். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க, க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. சும்மா ட்ரை பண்ணி பார்ப்போமே, எப்படியா இருந்தாலும் நான் தானே சாப்பிட போகிறேன், நானே என்னோடய ஹஸ்பண்ட் தான் சாப்பிட போகிறேன், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா தான் வரும்னு நினைக்கிறேன். என்ன மட்டன் சுக்கா பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. மிளகு, அப்புறம் ஹாஃப் ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் சோம்பு, அதுவும் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், பிரியாணி இலை ஒன்று போட்டுக்கிறேன். மிளகாத்தூள், இது வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போடுங்க. அதுக்கப்புறம் 3 பூண்டு போடுறேன். அதே மாதிரி இஞ்சி ஒரு துண்டு போடுறேன். கிராம்பு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 4 கிராம்பு போடுறேன். பட்டை ஆக்சுவலாக போடணும், பட்டை இல்லை, அதனால் நான் என்ன பண்ணுறேன், பட்டை தூள் போட போடுறேங்க. சும்மா இவ்வளோ போட்டுக்க போகிறேன். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா அரைச்சிக்கணும். இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணியிருக்கோம். ஆயில் நல்லா எண்ணெய் போட்டிருக்கேன். அலக்காயை போடுங்க. ஸ்லோவாக வச்சுக்கிட்டா உங்களுக்கு வதக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், ஒட்டாமல் இருக்கும். இப்போ நீங்கள் ஃப்ரை பண்ணும்போது லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அதை ஒட்டாமல் இருக்கிறதுக்கு லைட்டாக கொஞ்சம் உப்பும் போட்டுக்கோங்க. இது வந்து இதுலேயே நல்லா கொஞ்சம் வேக விடுங்கங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொஞ்சம் அப்படியே ஃப்ரை ஆகட்டும். அதுக்குள்ளே ஒரு சின்ன வெங்காயம் ஒன்று நான் கட் பண்ணிக்க போகிறேன். ஒரு 3 to 4 minutes அப்படியே ஃப்ரை பண்ணுறேன். இதுலேயே உங்களுக்கு 50% உங்களுக்கு குக் ஆகிடுங்க. பாத்திரத்தில் எடுத்துக்கிறேன். மறுபடியும் கொஞ்சம் ஆயில் போட்டு வெங்காயம் போடுறேன். கைப்பிடி கருவேப்பிலை இல்லை, ஆக்சுவலாக இருந்ததுன்னா அதை போட்டுக்கிட்டால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ஸ்மெல் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் உங்களுக்கு நல்லா வரும். இது நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகிற வரையும் நல்லா கொஞ்சம் வதக்கிக்குங்க. அரைச்சி வச்சிருந்தோம்ல அந்த பேஸ்ட்டை இதில் போடுறேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்க போகிறேங்க. இந்த ஆயிலில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா அப்படியே கொதிக்க வைக்கணும். இது பாருங்கள், இது வந்து ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். இது நல்லாயிருக்கும். இந்த தந்தூரி மசாலா இதில் கொஞ்சம் போட்டால் நல்லாயிருக்கும். உங்களுக்கு கரம் மசாலா உங்களுக்கு லைட்டாக எப்பயுமே போடுவேன். அந்த கரம் மசாலா போட்டால் நல்ல டேஸ்ட் வரும். அதுவும் கொஞ்சம் போட்டால் நல்லாயிருக்கும். இதை நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணுங்கள். அடுத்தது இப்போ இதை வச்சுருக்கோம் இல்லையா, இதை அப்படியே இதில் தூக்கி போடலாம் வாழைக்காயை. இப்போ என்ன பண்ணுங்க, இதை கொஞ்சம் சிம் ஆக்கி இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். இந்த டைமில் கொஞ்சம் உப்பு கரெக்டாக இருக்கான்னு டேஸ்ட் பண்ணிக்கணுங்க. இது ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்படியே வச்சிடலாம். 5 மினிட்ஸ் கழித்து எடுத்து பார்க்கலாம். இதில் நான் கொஞ்சம் லெமன் போட போகிறேங்க. ஏன்னா புளிப்புக்கு கொஞ்சம் லெமன் போட்டால் நல்லாயிருக்கும். ஸோ ஒரு டேபிள் ஸ்பூன் லெமன் போட்டு அப்படியே சிம்மில் ஆகட்டும். எடுத்து பார்ப்போமா?
பாருங்க, நல்லா வெந்துருச்சா? கறி சுக்கா மாதிரி இருக்கா? ஓ my God, இது வந்து வாழைக்காய் மாதிரி இல்லை, கறி சுக்கா மாதிரி இருக்கு. டேஸ்ட் பண்ணி பார்ப்போமா? Wow, super. இதுதாங்க கறி சுக்கா. நம்ம பண்ணுறோம்ல மட்டன் சுக்கா மாதிரியே இப்போ வாழைக்காய் சுக்கா ரெடி. இங்கே பாருங்க, இது வந்து தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். ஓ my God, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இவ்வளோதாங்க வாழைக்காய் சுக்கா கறி. That's it, done. ஐயோ, நிஜமாவே மட்டன் சுக்கா மாதிரி இருக்குங்க. வாவ், பா, செம்ம டேஸ்டியாகவும் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Please like, share and comment. Please subscribe to Rekha's Vaazhkai.